ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு பின்னூட்டம், ஒரு கமெண்ட்டு, அந்த கமெண்ட்டுக்கு நம்ம கொடுக்குற ரிப்ளை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நியாயமான கேள்விகளாக இருந்தாக்கா அதுக்கு உற்ற பதிலை நம்ம சொல்லுவோம், சந்தேகத்தை கேட்டிருந்தால் அதுக்கு உற்ற பதிலை சொல்லுவோம், நம்ம செய்கிற தவறுகளை சுட்டி காட்டியிருந்தால் அந்த தவறை ஆதாரத்தோடு நிரூபிச்சிருந்தால் அதை திருத்திக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். சும்மா ஏனோ தானோட்டு போகிறோம் வரவோம், தெருவில் போகிறோம் வரவோம்லாம் நமக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு போயிட்டு இருந்தால் வச்சு செய்வோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில் தான் நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் nadi jothidam எனும் பித்தலாட்டம் அப்படின்ற தலைப்பை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதிலேயே நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம அன்னை காளி காளி அன்னையையும் கற்பன சுவாமியையும் இடும்பன் சுவாமிகளையும் பகலாமுகி தாயையும் தசமகா வித்தைகளில் தூமாவதி தாயையும் சில குருமார்கள் வழியில் கற்றுக்கிட்ட மந்திர பிரயோக நிலைகளையும் முறையாக நம்ம செயல்படுத்தி இது மாதிரி குற்ற நெறியில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் தாண்டி சத்தியமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்கா, அவர் யார், எந்த மெயில் ஐடியிலேருந்து எந்த தன்மையில் வெளிப்படுத்தியிருக்கிறார், அவர் ஒரு மெயில் ஐடி மட்டும் இருக்குது, அந்த மெயில் ஐடியிலேருந்து நமக்கு இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அவர் மெயில் ஐடியில் நம்ம போய் சர்ச் பண்ணி சில ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டுட்டு, சில க்ரைம் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் மூலியமாகவும் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில சூட்சுமத்தை பார்க்கும்போது அவர் வந்து யூடியூப்பு இருக்குது அந்த மெயில் ஐடியில், ஆனால் ஒரு வீடியோ கூட போடலை. எந்த வருஷம் என்ன அப்படின்ட்டு நம்ம தம்ப்நெயிலில் நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. அவருடைய பேர், அவருடைய மெயில் ஐடி எல்லாமே இருக்குது. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னாக்கா, என்னடா சொல்லுற எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் பொய்யா? பொய் அப்படின்னாக்கா முதல்ல வந்து நிரூபிக்கிட்டோம் அதை. தம்பி நீ பொய் சொல்கிறப்பா அப்படின்னாக்கா அதை வந்து நிரூபிக்கிட்டோம். அதாவது வயதில் பெரியவங்களாக இருந்தால் தம்பின்னு சொல்லி நம்ம கூப்பிடலாம், வயதில் சிறியவங்களாக இருந்தால் அண்ணா நீங்கள் சொல்கிறது பொய்னா அப்படின்னு சொல்லலாம். என்னடா சொல்கிற எல்லாம் பொய் அப்படின்னாக்கா இவருக்கு எவ்வளோ அகங்காரம் இருக்கும் பாருங்கள். அதாவது நம்ம வந்து என்னடா சொல்கிற அப்படின்ட்டு அந்த கலோக்கியல் பாஷையில் இவர் பேசுவாராம். அதுக்கு நம்ம வந்து ஒரு பதில் கொடுக்கணுமா, அது பொய் இல்லை உண்மைன்னு நம்ம நிரூபிக்கணுமா. உண்மையைத்தான் நான் பல தடவை சொல்லிட்டேன். அந்த வீடியோவுக்கு பிறகு நாலு வீடியோ போட்டாச்சு. அதெல்லாம் பார்க்காத அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். போய் பார்க்கட்டும் அதை. சப்போஸ் அது உண்மை அப்படின்னாக்கா நீ ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அந்த யூடியூப் சேனலில் தெளிவுபட என்னென்னலாம் இது பொய்யா இருக்குது, என்னென்னலாம் மெய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போடட்டும். யாரெல்லாம் மெய்யான அருளாளர்கள் இருக்கிறாங்களோ அவங்கள சாட்சியாக கொடுக்கட்டும். நம்ம போய் சந்தித்து அவங்க திருவடியெல்லாம் நம்ம வணங்கிட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கோம். நமக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? இவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னடா சொல்கிற எல்லாம் பொய் அப்படின்னாக்கா, டேய் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்டா, உனக்கு ஒன்றா புரியாத இருக்கலாம்டா முட்டாள் பயலே அப்படின்லாம் கூட நம்ம திட்டலாம். ஆனால் பொது வெளியில் வந்து நம்ம அப்படி திட்ட முடியுமா? ஆசான் அகத்தியருக்கு இழுக்கு வந்துடும் இல்லையா? ஆசான் அகத்தியர் பேரை சொல்லி நம்ம வணங்கிட்டு இருக்கிறதுனால, வழிபாடு செய்துட்டு இருக்கிறதுனால, நம்ம நிதானம் காத்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இவருக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஐயா நாங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்க, என்ன பொய் அது அப்படின்ட்டு அதை நிரூபிங்க. ஏன்னா அதை சார்ந்து பல பதிவுகளை நம்ம போட்டுட்டு வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், அப்போது உண்மை எதுவோ அதை வெளியே கொண்டுட்டு வரணும். உண்மை சார்ந்த சில விஷயங்கள் இப்படி தான் செயல்படுறோம், இப்படி தான் சொல்கிறோம், அதனுடைய சூட்சுமம் இது, இங்கே அதை சொல்லித்தராங்க, இந்த இடத்துல கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு பையன் எவன்னா இப்போ அஸ்ட்ராலஜி எடுத்துக்கிட்டோம்னா பல யூனிவர்சிட்டியில் இருக்குது. nadi ஜோதிடத்துக்கு அது மாதிரி யூனிவர்சிட்டி எதனா இருக்குதா, சிலபஸ் இருக்குதா, எதனா இது இருக்குதா? ஒரு குலத்தை சார்ந்தவர்கள் அதை பயன்படுத்திக்கணும். நான் மட்டும்தான் அப்பா டக்கர், ஞானிகள் எல்லோரும் எங்கள் குலத்தில் தான் இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் அது எலிஜிபிள், மற்றவங்களாம் ஒன்றுமே கிடையாது, வெத்து வெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொய் பித்தலாட்டங்கள் நிறைந்த தன்மையை சாட்சிகள் ஆதாரங்களோட என் அனுபவ ரீதியாக நான் பெற்ற தன்மைகளை என் அனுபவம் சொல்லி தான் போட்டுட்ருக்கோம். அதிலே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்க்ளைமர் வந்து என்னென்ன தன்மை நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அதை சமூகத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா அந்த குற்ற செயல் குற்ற சிந்தனைகளுக்கு குற்றமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது நான் பொறுப்பு இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். விதண்டாவாதத்தில் இருக்கவங்க வராதிங்கன்னு சொல்லியிருக்கோம். வீண் விவாதங்கள் செய்பவர்கள் வரவானான்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்தும் இவர் வந்து என்னடா சொல்கிற எல்லாம் பொய் அப்படின்னாக்கா நாங்கள் உண்மை தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த உண்மை சத்தியம் அப்படின்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனால் அந்த ஜோதி சத்திய ஜோதி ஒன்று இருக்குது. நான் இப்பயும் வேண்டிக்கிறேன். ஐம்பத்தி ஓரு குரு பரம்பரை என்னுடைய குருமாரினுடைய வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே என்னுடைய குருநாதர் திருவடியை வணங்கிட்டு தான் சர்வ பாதுகாப்பு, யாரெல்லாம் இந்த தீவினைகளில் ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லோருக்கும் தண்டனைகளையும் குற்றங்களையும் காளி அன்னையும் கருப்பசாமியும் இடும்பன் சாமியும் பரிபூர்ணமாக செய்து நிற்கிட்டோம். அது இல்லாத என்னுடைய தசமகா வித்தை நிலையில் மகா சோடசி பராசோடசி வித்யா நிலையில் சில சூட்சுமங்கள் அங்கங்கே பிரபஞ்சத்தில் இயக்கிட்டு தான் நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சத்தியத்தை பேசுறதுக்கு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அசத்தியத்தை பேசுகிறவனுக்கு தான் என்ன பண்ணணும், ஃபோட்டோ இல்லாத, ஃபோன் நம்பர் இல்லாத, டிவி சேனலுடைய பேர் காட்டாத ஒளிஞ்சிக்கிட்டு போட வேண்டிய அவசியம் இருக்குது. நீ என்ன தான் ஒளிஞ்சிக்கிட்டு போட்டீங்கனாலும் உன்னுடைய மெயில் ஐடி இங்கே டிஸ்பிளே ஆகிடுச்சு. அந்த மெயில் ஐடியை வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் ராஜா, நீங்கள் என்ன தான் அறிவில் தெளிவு பெற்று இருந்தாலும் நல்ல புத்திசாலியாக இருந்தாலும் இது மாதிரிலாம் வந்து இனிமேல் பேச வேண்டிய சூழலை நீங்கள் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று நம்ம பிளாக் பண்ணிவிட்டு அதை கடந்து போவோம். சில நேரத்தில் கோவம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுறது, பொதுவெளியில் வந்து அவதூறு பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்க தொடுந்துடுவோம். இப்போயே நம்ம தைரியத்தோடு இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அன்னையனுடைய கட்டளை. என்னடா சொல்கிற எல்லாம் பொய் அப்படின்னாக்கா, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் சார் அப்படின்னாக்கா நம்ம அமைதியாக கடந்து போக போகிறோம். என்னடா சொல்கிற அப்படின்னாக்கா இதாண்டா சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னாக்கா அகத்தியரினுடைய வழி நெறிமுறையில் நம்ம இருக்கிறதுனால, சார் நாங்கள் உண்மையை தான் சார் சொல்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச உண்மை தான் சார், இது பொய் அப்படின்னாக்கா அதை நீங்கள் நிரூபிங்க சார், அது உங்களால் முடியலனாக்கா உண்மை எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு தான் நம்ம ரெக்வஸ்ட்டாகவே வைக்கிறோம். அதனால் இதை தொடர்ந்து இதையே நம்ம ஏன் போடுறோன்னாக்கா இது இது போல் ஒரு முட்டாள் கூட்டம் வந்து தொடர்ந்து நம்மக்கிட்ட வர வேண்டாம். எனக்கு நிறைய வேலை இருக்குது, என் வேலையை நான் பார்க்கறது பிஸியாக இருக்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் என்னடா சொல்கிற எல்லாம் பொய் அப்படின்னவருக்கு எல்லாமே பொய் அப்படின்னாக்கா நீ சொல்கிறதும் பொய் தான் அப்படின்ட்டு தான் இதில் அர்த்தமாகுது. இதில் என்னடா சொல்கிற அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் பொங்கி எழலை, கோபம் வரலை, உன்னுடைய அறியாமை நான் இவ்வளோ தான் எடுத்து சொல்லி கூட நான் ஏமாறத்துக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ, யாருன்னே தெரில, நீ உன் தாய் தந்தைக்கு பாரு, உனக்கு பாரு, உன் மனைவிக்கு பாரு, உன் குழந்தைங்களுக்கு பாரு, உன் பேர பிள்ளைங்களுக்கு பாரு, அழிஞ்சு போய் கெடுனா கெட்டுப்போ. நாங்கள் உணர்ந்த சத்தியத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம், ஆதாரங்களோட சாட்சியங்களோட நம்ம நிரூபணம் பண்ணியிருக்கோம், அனுபவத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். இது எதுவுமே உனக்கு புரியல, உனக்கு மண்டையில் ஏறலை, உனக்கு மண்டையில் உரைக்கல, நான் முட்டாளாக தான் இருப்பேன் அப்படின்னாக்கா இருந்துட்டு போ. நீ முட்டாளாக இருக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் முட்டாள்னு வந்து நீ சொல்லாத. இதை தான் நான் அங்கே பதிவு செய்ய விரும்பிக்கிறேன். அதனால் என்னடா சொல்கிற அப்படின்றதுனால இதாண்டா சொல்கிறேன், உண்மையை தாண்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. நம்ம அது மாதிரி பேச விரும்பலை. அதனால் பார்த்துக்கோ தம்பி அப்படின்னா நம்ம சொல்ல தெரியல, பார்த்துக்கங்க அண்ணே அப்படின்னா சொல்ல தெரியல, பார்த்துங்க சார்னு சொல்ல தெரியல. ஏன்னா இவர் என்ன வயசு, என்ன தன்மை, என்ன நிலையில் இருக்கிறார் எதுவுமே நமக்கு தெரியல. அதனால் தெளிவுபட நம்ம சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா, இது பிடிக்கலையா, இது பொய்ன்னு தெரியுதா, கடந்து போயிடு. இல்லை உண்மையாகவே இது பொய்த்தன்மை இருக்குது அப்படின்னாக்கா அதை நிரூபிக்கிறதுக்கு உண்டான ஆதாரங்கள் சாட்சியங்கள் சொல்லணும். இல்லாத சும்மா வந்து ஞானசக்தி உலகத்தில் என் வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கமெண்ட்டை கொடுக்கக்கூடாது. நல்ல வழியில் நேர்மையான முறையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. அதர்ம வழியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இப்பையும் என்னுடைய காளியையும் கருப்பசாமியையும் இடும்பன் சாமியையும் என்னுடைய ஐம்பத்தி ஒரு குரு பரம்பரையையும் ஐம்பத்தி ரெண்டாவதாக இருக்கிற இப்போது வாழும் குருவினுடைய திருவடியும் நான் மண்டியிட்டு பணிந்து வேண்டிக்கிறேன். நான் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், ஒரு நாற்பத்தெட்டு நாளில் இவருக்கு உண்மை என்னன்னு புரிய வச்சு காட்டுங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன சீண்டனா நான் இப்படியே சாதாரணமாக கடந்துட்டு போவேன்னு நினைக்காதீங்க, நான் கடந்துட்டு கூட போயிடுவேன். என்னை வழி வழி நடத்தக்கூடிய என்னுடைய ஐம்பத்தி ஓரு குருமார்களினுடைய வம்சமும் காளி அன்னையும் கருப்பசுவாமியும் இடும்பன் சுவாமியும் அகத்தீச மகரிஷியும் பராசோடசியும் மகாசோடசியும் தசமகா தேவிகளும் எப்படி வாட்டி வதைப்பாங்க அவங்கள. ஏன்னாக்கா சத்தியம் இருக்கிற இடத்துல சத்தியம் காப்பதற்காக தெய்வங்கள் துணை நிற்பார்கள். அசத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கு சர்வ சத்தியமாக தண்டனைகள் கொடுப்பார்கள். அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறவங்க வந்து அவதூறு பேசுறதுக்கு, அவதூறு விவாதங்கள் செய்வதற்கு தாராளமாக வாங்க. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இப்போ நானாக பிரார்த்தனை செய்துக்கிறேன், அவதூறு சத்தியம் எந்த பக்கம் இருக்கட்டும் அந்த பக்கம் அகத்தீச மகரிஷி நிற்கட்டும், அசத்தியம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த இடத்துல என்னுடைய அன்னை காளியும் கருப்பசுவாமியும் இடும்பனும் பிரத்யங்கராகவும் வாராகியும் எல்லா விதமான தசமகா தேவதைகளும் உக்கிர சுரூபத்தில் இறங்கி அவர்களை உற்ற பாடத்தை புகட்டட்டும். நாற்பத்தெட்டு தினங்களில் இவருக்குண்டான சாட்சி ஆதாரத்தை எது உண்மை எது பொய் அப்படின்ற அருள் நிலையை இயக்கி தரட்டும் அப்படின்னு ஆசான் அகத்தியர் திருவடி சாட்சியாக வைத்து வணங்கி வேண்டி பணிந்து இந்த உரையை நான் நிறைவு செய்துகிறேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.